Hello friends, welcome to Sowme's World. இன்னைக்கு நம்ம வடபழனி முருகன் கோயிலுக்கு ரொம்பவே பக்கத்தில் இருக்கிற ஆதிமூல பெருமாள் கோயிலை பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நீங்க இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உங்க எல்லாருக்குமே கஜேந்திரரோட கதை தெரியும், இருந்தாலும் நான் ஒரு தடவை ஞாபகப்படுத்துறேன். கஜேந்திரன்கிற யானை குளத்துலேருந்து ஒரு தாமரை மலரை எடுத்து தினமும்
பெருமாளுக்கு பூஜை செஞ்சுட்டு வர
ஒரு நாள் தாமரைப்பூ எடுக்க குளத்துக்குள்ள போகும்போது குளத்துல இருந்த முதல்ல யானையோட காலை பிடிக்க, எங்க அன்னைக்கு பெருமாளுக்கு பூஜை செய்ய முடியாம போயிடுமோன்னு நினைச்ச கஜேந்திர ஆதி மூலமேன்னு அழைக்க பெருமாள் அந்த கணமே கருடரோட இங்க வந்ததா ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால அந்த பெருமாளோட பேரு கஜேந்திர வரதராஜ பெருமாளா இருக்கிறாரு. இந்த கோயில் கட்டி அறுநூறு வருடங்கள் மேல ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயில் என்ட்ரன்ஸ்லயே ரொம்ப அழகான இந்த பெரிய அரச மரம் நம்மள ரொம்ப பெமிக்க வைக்கிற அளவுக்கு இருக்கும். அந்த மரத்துக்கடியிலே சந்தான கிருஷ்ணர் புல்லாங்குழல் வாசிச்சுக்கிட்டே புன்னகை சிரிப்போட ரொம்ப அழகா இருப்பாரு. இப்போ மார்கழிங்கிறதுனால மார்கழி தனூர் பூஜையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம மூலவருக்கு தைல காப்பு சாத்தியிருக்காங்க. அதனால நியூ இயர் அன்னையிலேருந்து தான் நம்ம மூலவரை தரிசிக்க முடியும். ஆதிமூலர் இடது காலை மடிச்சு வலது காலை தாமரை பூ மேல வச்ச மாதிரி இருப்பாரு. ரொம்பவே அழகா இருப்பாரு. தாயார் ஆதிலட்சுமிங்கிற பேர்ல கோயிலோட இடதுபுறம் இருக்கிற சந்நிதியில இருக்கிறாங்க. கோயில் சுத்தி வரும்போது பெருமாளோட திருவடிகள் இருக்கு. கோயிலோட தல விருட்சமான இந்த திருவரசு மரம் ரொம்பவே பிரசித்தமா சொல்லப்படுது. இந்த கோயில்ல தீராத வழக்குகள், செய்வினை பிரச்சனைகள் நீங்கிறதுக்காகவும், கல்யாணம் ஆகிறதுக்காகவும், குழந்தை பேறு கிடைப்பதற்காகவும், பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வதற்காகவும் நிறைய வேண்டுதல்கள் இங்க வேண்டிக்கிறதுனால நடைபெறுதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மரத்துக்கடியில இருக்க கர்ப்பரக்ஷ சொரூபணிங்கிற தாயார் சுகப்பிரசவம் உண்டாகிறதுக்கான வழிகளை தருவதாகவும் சொல்றாங்க. இதுலேருந்து நான் மார்கழி விளாக் சீரிஸ் ஆரம்பிச்சிருக்கேன். ஷார்ட்ஸ்ல உங்களுக்கு வரும். அதெல்லாம் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.